இனியோருக்கு அன்பு வணக்கம். எங்களின் Tamil Speech சேனலுக்காக இன்று நான் சொல்லப் போகிற கதை பாவனைகள். இது எழுதியவர் ச. தமிழ்ச்செல்வன். இந்த பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவரை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். தமிழ்ச்செல்வன் இவர் 1954ஆம் ஆண்டில் விருதுநகர் நென்மேனி மேட்டுப்பட்டியில் பிறந்தவர். சுமார் 30 சிறுகதைகளை எழுதியுள்ளார். மதுர கவி பாஸ்கரதாசின் குடும்ப மரபை சார்ந்தவர். இவரது குடும்பத்தில் பலர் எழுத்தாளர்கள். நாடகத்துறையில் இவருடைய தந்தை MS Shanmugam ஒரு நாவலாசிரியர். நாடகத்துறையில் ஈடுபடும் முருகபூபதி, சிறுகதை நாவல் எழுதி வரும் கோணங்கி எல்லாம் இவருடைய சகோதரர்கள். இவருடைய கதைகள் பெரும்பாலும் கரிசல் காட்டு மக்களை பாத்திரங்களாக கொண்டவை. இவரது கதைகளில் வெளிப்படும் மொழி நுண்ணிய உணர்வு தளங்களை பதிவு செய்வதாக அமையும். வறுமையில் வாழும் மனிதர்களுக்கு ஏற்படும் இழப்பு, ஏமாற்றம் ஆகிய வலியை அழுத்திச் சொல்லும் தன்மையை இவரது கதைகள் கொண்டுள்ளன. தற்போது இவர் திருநெல்வேலி மாவட்டம் பத்தமடையில் வசித்து வருகிறார். இவருக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. என்னென்னா, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் தலைவராக பணியாற்றியுள்ளவர். அறிமுகம் போதும்னு நினைக்கிறேன். கதைக்கு வருவோம். கதையில் பாத்திரங்களுக்கு இவர் பேரே வைக்கலை, பேர் தேவையில்லை. ஃபுல்லாக உணர்ச்சிகரமான கதை. ஒரு சின்ன பையன் அவன் உட்காந்து தீப்பெட்டி ஒட்டிக்கிட்டு இருப்பான். தீப்பெட்டி ஒட்டிக்கிட்டு இருப்பான். அந்த உட்காந்துருக்க பொசிஷன் இருக்குல்ல, முதல்ல அந்த இடது காலை மடக்கி பார்ப்பான், அப்புறம் வலது காலை மடக்கி பார்ப்பான், குத்துக்காலில் உட்காந்து பார்ப்பான். எதை பண்ணாலும் பசி, வயிற்றுல பசி வந்துடும். எந்த பொசிஷனில் உட்காந்து பார்த்தாலும் பசி அடங்காது. சேர்ந்து ஒட்டிக்கிட்டே இருப்பான். ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது அம்மாக்காரி அந்த இன்னும் ஒட்டுறதுக்கான தீப்பெட்டி வாங்க போயிருப்பாள். அந்த முதலாளிகள்கிட்ட வாங்கிறதுக்கு போயிருப்பாள். அவள் ஒட்டி ராக்கட்டுங்கிறாங்க. அதாவது ராத்திரியில் ஒட்டுற வேலை வந்துச்சுனாக்கா ராத்திரி 12 மணி வரைக்கும் ஓடும், தூக்கமும் போயிடும். அது வேறு அம்மாக்காரி வாங்க போயிருக்காளேன்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஒட்டிக்கிட்டே இருப்பான். சின்ன பய இவன் தம்பி, அதாவது அண்ணங்காரன் தம்பிக்காரன் ஒருத்தன், சின்ன குட்டி தம்பி அப்படின்னு இவன் சொல்லுவான். அதில் அவன் தெருவில் உள்ள பயலோட விளாண்டுட்டு இருப்பான். எல்லாம் அப்படின்னு ஒன்றா விளாண்டுட்டு இருப்பாங்க. விளையாண்டுட்டு இருக்கப்ப திடீர்னு அவன் என்ன பண்ணுவான், அந்த வீட்டுக்குள்ளே ஒடியாருவான் அந்த பையன் சின்னவன். வந்து அம்மா உள்ளே போய் பார்ப்பான், அம்மா காரியை தேடுவான். அம்மா காரியை இருக்க மாட்டான். இருக்க மாட்டார் ஒன்று ஆன்னு அழுதுகிட்டு இவன்கிட்ட வந்து நிற்பான் பக்கத்தில். என்னடா பசிக்குதான்னு கேட்பான் அண்ணங்காரன். தலையாட்டுவான் அவன். இது கொஞ்சம் இரு, அம்மா காரி வந்துட்டோம், அம்மா வந்தோடனே அவனுக்கு வந்து சாதம் அடித்து போட சொல்லுவான்டா. அது வரைக்கும் நீ தான் விளையாட்டு, அவங்களாம் விளையாட போய் இப்போ உங்கள் ஃப்ரெண்டை விளையாண்டுட்டு இருந்தாலும் கூட்டம், அந்த கூட்டமெல்லாம் அதை வந்து ஓடிடும் பிரிஞ்சு. நல்லா சாப்பிட போயிட்டாங்க, திருப்பி வந்துடுவாங்க அவங்கெல்லாம். அவங்க வரும், அவங்க சாப்பிட்டு வருவாங்க, இவனுக்கு சாப்பிட்டு தான் போகணும், சாப்பாடு இல்லை. யோசிக்கிட்டே முடங்கிக்கிட்டே உட்காந்துருப்பான் தம்பிக்காரன். இவனுக்கு வந்து தம்பிக்காரன் அழுகுறது அண்ணங்காரனுக்கு தாங்காது. உடனே என்ன பண்ணுவான், வீட்டுக்குள்ளே போய் ஏதாச்சும் இருக்கா திங்கிறதுக்குன்ட்டு தேடி பார்ப்பான். தேடி பார்க்குறப்ப எல்லா டப்பாவும் காலியாக இருக்கும், அரிசி டப்பாவில் அரிசி இருக்கும். அது என்ன பண்ணுறான், அந்த அரிசியில் ஒரு கைப்பிடி அள்ளிட்டு வருவான். அள்ளிட்டு வந்து தம்பியோட வாயில் போட்டு, இதை வந்து அடக்கிக்கடா, கொஞ்சம் பசி அடங்கும், போய் விளாண்டுட்டு வா, திருப்பி நான் வந்து அம்மா காரி வந்து வந்தோடனே சாப்பிட்லாம்டா அப்படி சொல்லுவான் அவன். சரி, அந்த பையன் என்ன பண்ணுவான், அந்த அதை வாங்கணுன்னா வாங்கிக்கிட்டு வெளியில் ஓடிடுவான். இவன் வந்து இவனும் ஒரு கைப்பிடி அரிசியை வாயில் போட்டுவான். வாயில் போட்டுக்கிட்டு வந்து அந்த எச்சி ஊற ஊற அந்த அரிசிக்கு ஒரு டேஸ்ட் வரும். அது அந்த டேஸ்ட் அனுபவிப்பான், ரொம்ப சுவையாக இருக்கும். உட்காந்து ஒட்டிக்கிட்டே இருப்பான். அதாவது அந்த வேலை, அதை ஒட்டுற சீப்பட்டி ஒட்டுற வேலை இருக்குல்ல, அதை வந்து தொடர்ந்து செஞ்சோம்னா அந்த அலுப்பு தெரியாது, சலிப்பு தெரியாது. இடையில இதே மாதிரி பிரேக் விட்டு எழுந்திரிச்சு போயிட்டு வந்தோம்னாக்கா காலு கை வலிக்கும், சலிப்பு வரும். ரெண்டு ஒட்டப்பை போட்டு நெளிப்பான் அவன். நெளிச்சிட்டு இருக்கப்பயே அவன் அம்மாக்காரி வந்துடுவான். வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொட்டி ஒட்டுறதுக்கு வாங்கிட்டு வந்திருப்பான். ஆனால் ரொம்ப கொடுக்கலடா அவன், கொஞ்சம் தான் கொடுத்தான். சரி ஐயா வந்தாரான்னு கேட்குறப்ப, ஐயாங்கிறது அவங்க அப்பா. அவர் என்ன பண்ணுவார், ஆயில் மில்லில் வேலை பார்த்துட்டு இருப்பார். இல்லைம்மா வரலாமா அப்படிங்கிறப்ப, சரி நம்ம நீ போயிட்டு என்ன பண்ணுற நீ, சரி இந்த ஒட்டிக்கிட்டே இரு, நான் வந்து உள்ளே உலை வச்சிடறேன்டான்ட்டு அடுப்படிக்கு போவோம். அம்மா காரி உலை வச்சிடும். உலை வைக்கிறப்பயே அவர் ஐயா வந்துடுவார் வீட்டுக்கு. வந்து என்ன என்ன சாப்பாடு ரெடியாக ஆகலையா கேட்குறப்ப, இல்லை நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் அதுக்குள்ளே இப்போ உலை வச்சுருக்கேன், அதுக்குள்ளே உலை பொங்கிடும், அது சாப்பிட்டு போகலாங்கிறப்ப, இல்லை இல்லை எனக்கு வந்து முள்ளில் ரொம்ப வேலை இருக்குது, சாப்பிடாம நான் கிளம்பிடுறேன், நீ வந்து சாப்பாடை பயல்கிட்ட கொடுத்து அனுப்பு அப்படின்ட்டு ஐயா திரும்பி போயிடுவார் அவர். இந்த பயல் அதை கேட்டோடனே குஷியாகிடுவான். என்னென்னா அந்த ஆயில் மில்லுக்கு போனோம்னா கடல புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கெல்லாம் கிடைக்கும், அது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதை வாங்கிட்டு வந்துடலாம்னு சந்தோஷப்படுவான் அவன். இவன் சரின்ட்டு என்ன பண்ணுவாங்க, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கப்ப அந்த பையன் தம்பி வந்தானா கேட்பான் அம்மாக்காரி. ஆமாம் ஆமாம் வந்து அழுதுகிட்டே வந்தான், நான் கொஞ்சோண்டு அரிசியை கொடுத்து அனுப்பி விட்ருக்கேன், அவங்க அரிசியை தின்னுவிட்டு வாடாக வந்துடுவான், இப்போ வந்துடுவான்னு கரெக்டாக வந்துடுவான். வந்து அம்மாக்காரியை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பான். இருறா இருறா சமைக்கிறான்டான்னு சொல்லிகிட்டே இருக்கப்ப தெரு முனையில் டங்கு டங்குன்னு டங்கு சத்தம் கேட்கும். என்னென்னு பார்த்தா மிச்சர் வண்டி. மிச்சர் வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இந்த காலத்து இளைஞர்களுக்கெல்லாம் அது தெரியாதுன்னு வச்சிங்களேன். அதை பார்த்தா பலகாரத்தை கலர் கலராக அடுக்கியிருப்பாங்க உள்ளே. மைசூர் பாக்கு, ஜிலேபி எல்லாம் வரிசையாக உள்ளே இருக்கும். அடுக்கி அழகாக அடுக்கியிருப்பாங்க. அடுக்கிட்டு உள்ளே ஒரு பெட்ரோல் பாக்ஸ் ரேட்டு சென்ட்ரலாக இருக்கும். அந்த பெட்ரோல் பாக்ஸ் ரேட்டு வெளிச்சம் வந்து சுற்றிலும் கண்ணாடி கதவு. அந்த கண்ணாடி கதவு பார்த்தோம்னா வெளியில் அது வந்து ஒரு ரதம் மாதிரி வரும் தெருவில். அதை சத்தம் கேட்டோடனே இவன் இந்த பையன் எல்லாம் ஓடுவாங்க. அந்த ஓடி போய் அந்த இதில் வச்சுக்குவாங்க. அவன் வந்து இல்லை தூர போங்கடாமா அந்த கடைக்காரன், தூர போங்கடா மூதிகளான்னு திட்டுவான். ஆனால் அந்த பையனோட நவரவே மாட்டாங்க. அதை ஒட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த காட்சியை படிச்சவ எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. நான் சின்ன வயசில் இருக்கப்போ எங்கள் தெருவில் வந்து சினிமா வண்டின்னு ஒன்று வரும். என்னென்னு பார்த்தா ஒரு மாட்டு வண்டி. மாட்டு வண்டிக்குள்ளே அந்த ரெண்டு பக்கமும் சினிமா ஒரு பெரிய போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. அது எந்த தியேட்டரில் சினிமா புதுசாக வந்துச்சோ அன்னைக்கு அந்த போஸ்டர் ஒட்டியிருக்கும். உள்ளே வந்து ஒருத்தர் ட்ரம் அடிச்சுட்டு உட்காந்துருப்பார், ஒருத்தர் கிளார்னெட் வாசிப்பார். ஒரு பாட்டு சினிமா பாட்டு தான் வாசி ஊதிக்கிட்டு வருவாங்க. அந்த சினிமா நோட்டீஸ் இருக்குல்ல, அது கலர் கலராக சிவப்பு கலரு பச்சை கலர்லாம் இருக்கும். அதை எடுத்து இப்படி வீசுவார். அந்த நோட்டீஸை பொறுக்கிறதுக்கு நாங்கள்லாம் பின்னாடியே ஓடுவோம் வண்டி பின்னாடி. அவன் கடுப்படிப்பான். அந்த கிளார்னெட் ஊதுறவன் ஊதுறதை நிறுத்தி போட்டு கடுப்படிப்பான். நாங்கள் அதுக்காக விலைக்கெல்லாம் போக மாட்டோம். பின்னாடி தொங்கிக்கிட்டு தான் போதும், வண்டியில் தொங்குறது பின்னாடி. இப்படி தான் அந்த பயலோடும் பண்ணுவாங்க. பயலை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வண்டியோட ஒட்டியே வந்துக்கிட்டு இருப்பாங்க. வந்துக்கிட்டு இருக்கப்போ ஏதோ ஒரு இடத்துல வண்டியை ஒரு ஆள் ஏதோ வாங்கும். நிறுத்துகிறப்ப இந்த பயலோலாம் கிட்டக்க போய் நின்றுக்கிட்டு ஒருத்தன் வந்து ஒரு சின்ன பையன் அவன் வந்து ஓரம்பு ஓரம்பு ருக்குமணி வண்டி வருது டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவான். அது எல்லாரும் ஓடு கத்துவாங்க. கத்திக்கிட்டு இருக்கப்ப ஒருத்தன் இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், அந்த லட்டு அடிக்கிறதுக்குல்ல அந்த கண்ணாடி சுவர் வழியாக அந்த பாவனை, அதுக்காக தான் தலைப்பு பாவனைன்னு வச்சிருக்காரு கதைக்கு. அந்த லட்டை உள்ளேருந்து எடுத்து ஒரு லட்டை முழுசாக கடிச்சு வாயில் திங்கிற மாதிரி ஒருத்தன் பாவனை பண்ணுவான். ஒரு பையன் என்ன பண்ணுவான், அங்கேருந்து இப்போ அந்த பக்கம் போய் மைசூர் பாக்கு எடுப்பான். எல்லாமே ஆக்ஷன் தான். மைசூர் பாக்கு எடுத்து மைசூர் பாக்கு ஒன்று ஒருத்தன் திம்பான். இவன் ஒவ்வொருத்தனும் ஒன்று ஒன்று ஆக்ஷன் பண்ணி காட்டுவாங்க. எல்லாம் பாவனையில் அந்த பலகாரங்களை திங்கிற மாதிரியே பாவனை பண்ணுவாங்க. அப்போ ஒரு பையன் என்ன பண்ணுவான், அது கிட்ட போனோன்னு போது அந்த கால் ஸ்லிப்பாகி அந்த கண்ணாடியில் போய் டப்புன்னு தட்டிடுவான். கண்ணாடி செவுத்துல கடைக்காரன் கட்டுப்பாய் விரட்டுவான் எல்லாம் வேணும் வாங்கடா அந்த பரவாயில்ல. அந்த விரட்டுறப்ப துரத்திட்டு வந்து பிடிச்சிடுவான். அப்போ தான் இவன் தம்பி சின்ன தம்பி மாட்டிக்குவான்.
இவனோட தம்பி மாட்டிக்கும். காதை பிடிச்சி திரும்புவான் அந்த ஆள். காதை பிடிச்சி திரும்பணுன்னா இது பார்த்துக்கிட்டே வந்து, யோ என் போய் தம்பியை ஒடியா அப்படின்னு ஒன்றை சண்டை போடுவான். ஏடா நீ இப்படித்தான் இருந்துக்கிட்டு என்ன போய் யோங்கிற அப்படின்னு அவனை அடித்து விரட்டி விட்டு ரெண்டு பேரும் போங்கடா இனிமேல் இந்த பக்கம் பார்த்து தொலைச்சி போடுன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருவான் அவன். ரெண்டு பேரும் வருவாங்க. தம்பி அவன் வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்தோடனே தம்பி அழுதுகிட்டே வருவான். வந்தோடனே அம்மாக்காரி சமையல்கட்டில் சமைச்சிட்டு இருப்பாள், அவன்கிட்ட புடவையை பிடிச்சிக்கிட்டு அம்மாக்காரியை நோண்டுவான். அம்மா கடுப்பாய் அம்மாக்காரி ரெண்டு போடுவான். சின்ன பையல, அம்மா அடிக்காதம்மா அவனை, பசியில் தானே அழுகுறான் அப்படின்ட்டு அண்ணங்காரன் சமாதானப்படுத்துவான். இவன் அண்ணங்காரன் தனியாக அம்மா தம்பி அழைச்சிட்டு வந்து வெளியில் அழுவார தம்பி, உனக்கு நான் வந்து நாளைக்கு வந்து அல்வா வாங்கி தர்றேன் அப்படிமா. அது சும்மா பொய் சொல்கிறாங்கன்னு அவனுக்கு தெரியும் தம்பிக்காரனுக்கு. அழுவை நிறுத்த மாட்டான். சரின்ட்டு கொஞ்சம் வச்சு என்ன யோசிப்பான். யோசிச்சுட்டு, தம்பி கவலைப்படாத, அழுவாத, நான் வந்து அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன், அங்கே போய் மில்லில் வந்து நான் வந்து எள்ளு புண்ணாக்கு கடல புண்ணாக்கு எடுத்துகிட்டு வர்றேன், இல்லை சாப்பிட்லாம்டா அப்படிமா. அதை நம்புவான் தம்பி. இல்லைன்னா இது கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும், அல்வா கிடைக்காது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். சரி என்ன பண்ணுவான், அந்த அழுகை, ஆனால் அழுகை நிறுத்த மாட்டான். ஆனால் அந்த அழுகை கொஞ்சோடு துணி குறைஞ்சி ஒலிக்கும் சவுண்டு. அவ்வளோதான் கதையை முடிச்சிட்டார். பாவனைகள் அப்படிங்கிற அந்த பிள்ளைங்களோட அந்த பலகாரத்தை எடுத்து சாப்பிட்ற மாதிரி அந்த பசியை உணர்த்துறாரு அதில். அதான் பாவனைகள். அவ்வளோதான் கதை. நன்றி, வணக்கம்.